கிறிஸ்துவுக்குள் அன்பான சகோதர சகோதரிகளுக்கு வணக்கம். நாள் பதினொன்று. இன்றைய ஆராதனையின் தலைப்பு சமாதானமாய் வாழ்வதற்கான சுதந்திரம், freedom to live in peace. சமாதானம் இல்லைங்க, நிம்மதி இல்லைங்க. பணம் இருக்கு, வசதி இருக்கு, சொத்து இருக்கு, ஆனா நிம்மதி மட்டும் இல்லைங்க. இப்படி அநேக மக்கள் சொல்வதை நாம் கேட்கிறோம். நாம் வாழும் இவ்வுலகில் மக்கள் அமைதியை தேடி நிறைய இடங்களுக்கு செல்கிறார்கள், நிறைய தான தர்மங்களையும் செய்கிறார்கள். ஆனாலும் நிம்மதி இல்லாமல் வாழ்கிறார்கள். குடும்பங்களுக்குள் சமாதானம் இல்லை, உறவுகளுக்குள் சமாதானம் இல்லை, நட்புகளுக்குள் சமாதானம் இல்லை, வேலை செய்யும் இடத்திலும் சமாதானம் இல்லை. எங்கு சமாதானம் இருக்கிறதோ அங்கு மக்கள் பாதுகாப்பாகவும் நம்பிக்கையுடனும் இருப்பார்கள். யோவான் பதினான்காம் அதிகாரம் வசனம் இருபத்தி ஏழு. சமாதானத்தை உங்களுக்கு வைத்துப் போகிறேன், என்னுடைய சமாதானத்தையே உங்களுக்கு கொடுக்கிறேன், உலகம் கொடுக்கிற பிரகாரம் நான் உங்களுக்கு கொடுக்கிறதில்லை. உங்கள் இருதயம் கலங்காமலும் பயப்படாமலும் இருப்பதாக. இந்த வசனத்தின் மூலம் நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து கொடுக்கும் வாக்குத்தத்தம், நான் உங்களுக்கு சமாதானத்தை வைத்துப் போகிறேன். சமாதானம், அதாவது அமைதி அல்லது நிம்மதி எவ்வளவு முக்கியம் என்பதை நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவுக்கு நன்கு தெரியும். அதனால்தான் அவர் சமாதானத்தை உங்களுக்காக வைத்துப் போகிறேன் என்று சொல்கிறார். ஏனெனில் சமாதானம் இல்லாமல் யாரும் சந்தோஷமாகவும் பாதுகாப்பாகவும் வாழ முடியாது. உதாரணமாக, ஒரு குடும்பத்தில் சமாதானம் இல்லை என்றால் அந்த குடும்பத்தில் உள்ளவர்கள் சந்தோஷமாகவும் பாதுகாப்புடனும் இருப்பதாக உணரமாட்டார்கள். ஆனால் நாம் சமாதானத்துடன் வாழ்வதற்கான சுதந்திரத்தை இயேசு நமக்கு கொடுத்திருக்கிறார். எல்லா கிறிஸ்தவர்களுக்கும் நம்முடைய தேவன் கொடுக்கும் சமாதானமே உண்மையான சமாதானம். நாம் இயேசுவின் சமாதானத்தை பெற்றுக்கொண்டோம் என்பதால் நமக்கு பிரச்சனை இருக்காது என்று அர்த்தமல்ல. நம்முடைய வாழ்க்கையில் எது நடந்தாலும் தேவன் கொடுத்த சமாதானம் நம்மோடு இருக்கும். இந்த சமாதானம் நாம் நோய்வாய்ப்பட்டிருக்கும் போதும் அல்லது வலியில் இருக்கும் போதும் அல்லது மக்கள் நம்மை நிராகரிக்கும் போதும் நமக்குள் பிரச்சனைகள் இருக்கும் போதும் ஆறுதல் அளிக்கிறது. தேவன் கொடுக்கும் சமாதானம் நம்மை அமைதியாக இருக்க வைக்கிறது. தேவன் நம்மை கவனித்துக் கொள்கிறார் என்கிற நம்பிக்கையை நமக்கு கொடுக்கிறது. நம்முடைய பயங்களை நம்மிடமிருந்து நீக்குகிறது. தேவன் நம் வாழ்க்கையை நிகழ்காலத்திலும் எதிர்காலத்திலும் கட்டுப்படுத்துகிறார் என்கிற விசுவாசத்தையும் கொடுக்கிறது. உலகில் வேறு எதுவும் வேறு யாரும் இந்த சமாதானத்தை நமக்கு கொடுக்க முடியாது. இயேசுவால் மட்டுமே அதை நமக்கு கொடுக்க முடியும். அவரை விசுவாசிக்கும் அனைவருக்கும் அவர் இந்த சமாதானத்தை கொடுக்கிறார். என்னுடைய சமாதானத்தையே உங்களுக்கு கொடுக்கிறேன். நான் கொடுக்கும் சமாதானம் உலகம் கொடுக்கும் சமாதானம் போன்றதல்ல. எனவே நீங்கள் கலங்காமலும் பயப்படாமலும் இருங்கள். ஏனென்றால் நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து நம்மோடு எப்போதும் இருக்கிறார். அவர் ஒருபோதும் நம்மை விட்டு விலகுவதில்லை. எனவே எதற்கும் கலங்காமலும் பயப்படாமலும் இருப்போம். தேவன் நமக்கு சமாதானத்தை கொடுத்து சமாதானமாக வாழும் சுதந்திரத்தையும் கொடுத்திருக்கிறார். தேவனின் சமாதானத்தை பெற்றுக்கொண்ட நாம் சமாதானம் இல்லாமல் வாழும் மக்களுக்கு இயேசுவின் சமாதானத்தை கொடுப்போம். ஆமேன். சமாதானமாய் வாழ சுதந்திரம் கொடுத்த தேவன் உங்களோடு இருந்து உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன். Have a peaceful day.